முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மூன்று மணித்தியாலங்கள் கடந்தும் தமது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மைத்ரிபால சிறிசேன வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் வாக்குமூலம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று அழைப்பு விடுத்திருந்தது. இந்நிலையில் இன்று வாக்குமூலம் வழங்கவுள்ளதாக மைத்ரிபால சிறிசேனவை மேற்கோள் காட்டி போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என பல்வேறு அரசியல் தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் அவர் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலம் உண்மை வெளிக்கொணரப்படாமைக்கான காரணம் என்ன என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் மூன்று வாரங்களுக்கு முன்னர் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமையவே தான் இத்தகவலை அறிவித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் இரகசிய சாட்சி வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் பகிரங்க சாட்சி வழங்கினால் தனது உயிருக்கும் தனது குடும்பத்தவர்களின் உயிருக்கும் அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதியின் இந்த கருத்து நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சர்ச்சைகளையும் தோற்றுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.